Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
G T Holidays, South India's number one travel brand.
Sri Kandavilas விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம், சிவப்பு சிறப்பு.
தமிழர்களின் number one choice Tamil matrimony.
சில விஷயங்கள் வந்து இயற்கையாக வந்து கடவுள் நம்மளுக்கு கொடுக்கும் பொழுது அது எல்லாத்துக்கும் போய் சேரணுங்கிற விஷயம். இந்த விஷயத்தை எனக்கு கொண்டு போய் சேர்ந்த ஒரு கிளைண்ட், அவங்க வந்து ஜெர்மனிலேருந்து ஒரு லேடி. அவங்க அவங்க பொண்ணுக்கு வந்து நைட் ஆனால் அவங்க ஒரு அப்நார்மலாக இருப்பாங்க. ஒரு வயசு பொண்ணு வந்து ஒரு அப்நார்மலாக இருக்கும் பொழுது அவங்களுக்கு எப்படி வலிச்சிருக்கும், நாங்கள் நிறைய கோயிலுக்கு போயிட்டோம், நிறைய செலவு பண்ணிட்டோம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லும் பொழுது கரெக்டாக இருபத்தோரு நாள் நமக்கு டைம் எடுத்து இப்போ எனக்கு இருக்கிற திசையில் வந்து பார்த்தீங்க ஆக்சுவலி நான் இப்போ உயிரோடே இருக்கக்கூடாது அந்த மாதிரி விஷயத்தில் இருக்கும் பொழுது நம்ம நல்லாவே இருக்கோம். நல்லா இருக்கும் பொழுது இருக்கிறத விட இப்போ நம்மளுக்கு தசை கெட்டு போய் இருந்தாலும் இன்னைக்கு நம்ம நல்லா இயங்குறோம், நம்மளுக்காக கிடைச்ச விஷயம் எல்லாத்துக்கும் போய் சேரணும், அது இன்னும் நல்லா போய் சேரணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக. பட் எனக்கு வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் பாபாஜி மூலியமா என்ன அப்படின்னா, டைமிங் எடுத்து ஆன்மீகமும் தியானமும் கலந்த ஜோதி எடுத்த கோள்களை எப்படி இயக்குவதுங்கிற விஷயத்த பழைய சித்தர்கள் பிரகாரம் எடுத்து அதையும் நம்ம கற்றுக்கிட்டு வந்து தான் மறுபடியும் இந்த ரெண்டு வருஷம் பயிற்சி முடிச்சு இன்னைக்கு உங்களுக்கு முன்னாடி உட்காந்துருக்கேன். நான் பாபாஜியை பற்றி இது வரைக்கும் அவரை வந்து மக்கள்கிட்ட பேசுனது கிடையாது. நாங்கள் அப்படி இருந்தேன் இப்படி இருந்தேன்னு சொன்னது கிடையாது, எதுவுமே சொன்னதே இல்லை. அவர் சொல்லுவார் பாபாஜி பற்றி நம்ம அவர்கிட்ட கேட்டோம்னா அவர் சொல்கிற ஒரே ஒரு விஷயம், பரங்கிப்பேட்டையில் ஒரு டிராவலிங்கில் இருக்கும்போது ஒரு மரத்துக்கடியில் உட்காந்து இருந்திருக்காரு. அப்போ ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா பாபாஜி காட்சி கொடுத்து அந்த ஒரு மர அரச மரத்தை காமிச்சு இந்த இடத்துல தான் வந்து நான் பிறந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் போது அப்படிதான் பப்ளிஷ் ஆனது வந்து பரங்கிப்பேட்டை அப்படிங்கிறது. அந்த மரத்துக்கு பக்கம் தான் இப்போ வந்து ஒரு கோயில் கட்டி இருக்காங்க. பாபா படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி ரஜினியே பார்த்தீங்க அப்படின்னா பிளெஸிங் வாங்குறதுக்காக சாந்தம் போய் யோகி ராமையா அவர்களை கிட்ட பிளெஸிங் வாங்கிட்டு தான் வந்திருக்காங்க. இதுதான் லைஃப், லைஃப் ஒன்றுமே இல்லை அப்படின்னு தெரிஞ்சு எனக்கு ஃபுல்ஃபில் ஆனது வந்து ஐயா ராமையா அவர்களுக்கு கீழே நாங்கள் தீட்சை வாங்கினதுக்கு அப்புறம் தான் என் வாழ்க்கையோட முழுமையாக அடைஞ்சது. நாகராஜுங்கிற ஒருத்தர் வந்து சைன் பண்ணி பாபாஜி கொடுத்தது வந்து இந்த ஒரிஜினல் ஃபோட்டோ.
அந்த தஞ்சாவூர் பெரிய கோவிலுக்குள்ள போனாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா அவங்களுடைய ஆட்சி பறி போயிடும் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயமும் ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனாவுமே வந்து வைக்கப்படுதுல மேம். இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
தஞ்சை கோயிலுக்கு போனீங்கன்னா நீங்கள் சூரியன் உங்கள் ஜாதகத்தில் நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கு எந்த விஷயத்துலையும் பாதிக்காது. ஒரு வீரியன்ட்டு ஒன்று இருக்கும் இருக்கும் அது மாதிரி பிளானட்டோட வீரியன்ட்டு ஒன்று இருக்குது. ஒரு நைன்டி டிகிரிக்கு மேலேயோ ஒரு பாகைக்கலையில போயிட்டு இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அங்கே போகும்போது அடுத்த லெவலுக்கு போவீங்க. ரொம்ப வீரியம் கம்மியாக இருக்கும்பொழுது நீங்கள் போனீங்க அப்படின்னா வந்து ஒன்றுமே பண்ணவே முடியாது. நீங்கள் அப்போ போகும்போது கண்டிப்பாக பதவி பறி போகிறது. இல்லை தஞ்சைன்ட்டு கிடையாது, நீங்கள் எந்த கோயிலுக்கு போனீங்கனாலும் உங்களுக்கு சூரியன் நீச்சமாக இருந்துச்சுன்னா சிவன் கோயில் வந்து உங்களுக்கு பாதிப்பு தான்.
IBC bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட ஜோதிடம் மற்றும் ஆன்மீகம் சார்ந்த நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொள்வதற்காக அருள்வாக்கு ஆத்ம யோகினி Saranya மாமா இருந்தவங்க ஒரு பயிற்சிக்கு பிறகு கிரியா அப்படிங்கிற அந்த ஒரு சக்தி, அந்த பயிற்சி எல்லாத்தையும் பெற்று நிறைவு செய்ததற்கப்புறம் Kriya Saranya astrology for new பார்த்தா மாறி இன்னைக்கு ஒரு இரண்டு வருடங்களுக்கு பிறகு நமக்கு நேர்காணல் தர இருக்காங்க. அவங்க கிட்ட நிறைய விஷயங்கள் நம்ம பேசி தெரிஞ்சுக்க போறோம். மேம் வணக்கம்,
வணக்கம். ஓம் கிரியா பாபாஜி நம்ம.
எப்படி இருக்கீங்க மேம்?
நல்லா இருக்கு. நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் மேம். மேம், ஒரு ஒன்றரை ரெண்டு வருடங்களுக்கு முன்பாக வந்து நீங்க அருள்வாக்கு ஆத்ம யோகினியா இருந்து நிறைய விஷயங்கள் ஜோதிடம் சார்ந்து எங்களோடு பகிர்ந்துக்கிட்டீங்க. இப்போ வந்து பாபாஜி அவர்களுடைய கிரியா அப்படிங்கிற அந்த ஒரு சக்தி, அந்த பயிற்சியையும் நிறைவு செஞ்சு இன்னைக்கு வந்து கிரியா சரண்யாவா நீங்க வந்து மாறி இருக்கீங்கும் பொழுது எப்படி இருந்துச்சு மேம் அந்த கிரியா பயிற்சி பெற்ற அனுபவம்? அது சார்ந்த சில விஷயங்கள் எங்களோடு பகிர்ந்துக்க முடியும்?
அதாவது நம்ம சில விஷயங்கள் வந்து இயற்கையாக வந்து கடவுள் நம்மளுக்கு கொடுக்கும் பொழுது அது எல்லாத்துக்கும் போய் சேரணுங்கிற விஷயம். இந்த விஷயத்தை எனக்கு கொண்டு போய் சேர்ந்த ஒரு கிளைண்ட், அவங்க வந்து ஜெர்மனிலேருந்து ஒரு லேடி. அவங்க அவங்க பொண்ணுக்கு வந்து நைட் ஆனால் அவங்கள ஒரு அப்நார்மலாக இருப்பாங்க. ஒரு வயசு பொண்ணு வந்து ஒரு அப்நார்மலாக இருக்கும் பொழுது அவங்களுக்கு எப்படி வலிச்சிருக்கும், நாங்கள் நிறைய கோயிலுக்கு போயிட்டோம், நிறைய செலவு பண்ணிட்டோம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லும் பொழுது நம்ம அதுக்கு கரெக்டாக இருபத்தோரு நாள் நமக்கு டைம் எடுத்து இங்கே இருந்தே நம்ம ஜெர்மனியில் இருக்கிற பொண்ணை நம்ம இந்த கிரிய சக்தி மூலியமாகவும் ஆன்மீகமும் அந்த கோள்களை கரெக்டாக இயக்கி அவங்கள போய் சேரும் பொழுது அவங்க இருந்து அவங்களை நம்ம பிளெஸ் பண்ணாத விஷயமே இல்லை. நம்ம உண்மையான பிளெஸ்ஸிங் என்ன, நம்ம குழந்தைங்களுக்கு சொத்தை கொடுக்குறோமோ இல்லையோ, ஒரு நல்ல புண்ணியத்தை போய் சேரும் பொழுது அந்த விஷயம் வந்து என்னை அடுத்தது ஏன் வந்து இப்படி நம்ம இருக்கிறது எல்லாத்துக்கும் போய் ரீச் ஆகணும். நம்ம இப்போ எனக்கு இருக்கிற திசையில வந்து பார்த்தீங்க ஆக்சுவலி நான் இப்போ உயிரோடயே இருக்கக்கூடாது. அந்த மாதிரி விஷயத்துல இருக்கும் பொழுது நம்ம நல்லாவே இருக்கோம். அதாவது நல்லா இருக்கும் பொழுது இருக்கிறத விட இப்போ நம்மளுக்கு திசை கெட்டு போய் இருந்தாலும் இன்னைக்கு நம்ம நல்லா இயங்குறோம், நம்மளுக்காக கிடைச்ச விஷயம் எல்லாத்துக்கும் போய் சேரணும், அது இன்னும் நல்லா போய் சேரணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக எனக்கு வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் பாபாஜி மூலியமா என்ன அப்படின்னா, டைமிங் எடுத்து ஆன்மீகமும் தியானமும் கலந்த ஜோதி எடுத்த கோள்களை எப்படி இயக்குவதுங்கிற விஷயத்த பழைய சித்தர்கள் பிரகாரம் எடுத்து அதையும் நம்ம கற்றுக்கிட்டு வந்து தான் மறுபடியும் இந்த ரெண்டு வருஷம் பயிற்சி முடிச்சு இன்னைக்கு உங்களுக்கு முன்னாடி உட்காந்துருக்கேன்.
கண்டிப்பா மேம், ஒரு சிறப்பான ஒரு அனுபவமாவே இது உங்களுக்கு இருந்திருக்கும்னு நாங்க நம்புறோம். மேம், இப்போ வந்து நீங்க சொன்னீங்க, எனக்கு வந்து என்னுடைய ஜாதகப்படி எனக்கு நடந்துட்டு இருக்க தசாபுத்தி படி பார்த்தா நான் இன்னைக்கு வந்து உயிரோடவே இருக்கக்கூடாது, ஆனா வந்து நான் இப்ப நல்லா இருக்கேன் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்த சொன்னீங்க. இதுவே நம்ம நேயர்களையுமே நம்ம நிறைய பேரை எடுத்துக்கலாமே. ஜாதகத்துல இந்த கிரகம் சரியில்லை, இந்த கோள் சரியில்லை, உங்களோட வாழ்க்கையில இந்த மாதிரியான கஷ்டங்கள் நடக்க போகுது, ஏழரை சனி அஷ்டம சனி அப்படிங்கிற மாதிரி அவங்களுடைய சூழலும் அவங்களுடைய தசா புத்தியும் வந்து அவங்களுக்கு ஒரு நிம்மதியற்ற வாழ்க்கை முறையையும் ஒரு கடினமான ஒரு வாழ்க்கை சூழலையும் ஏற்படுத்துதுல மேம். இப்ப நீங்க சொன்ன மாதிரி அவங்களும் இதை அவங்களுக்கு சாதகமா ஒரு நல்ல வாழ்க்கை வாழணும்னா நீங்க பயிற்சி எடுத்துக்கிட்டு அந்த கிரியா ஜோதிட முறைப்படி என்ன விஷயம் செய்யலாம்?
அதாவது எப்படி சொல், இது நம்ம இயக்கிறதே வந்து ஆன்மீகமும் ஜோதிடமும் வச்சு கோள்களை இயக்குவது மட்டும்தான். ஃபர்ஸ்ட் வந்து இப்போ எனக்கு கிடைச்ச இந்த கிஃப்ட் வந்து நான் இனிஷியேஷன் வாங்கினா அப்படிங்கிறது வந்து கடவுளும் சரி இந்த பிரபஞ்சம் சரி எனக்கு கொடுத்த யாசகம் அப்படி தான் நினச்சிக்குவேன். ஏதோ ஒரு விதத்தில் எங்கள் அப்பாவோ இல்லை எங்கள் தாத்தா பாட்டியோ இல்லை நானோ பண்ண புண்ணியத்தால் இது இந்த விஷயம் என்னை வந்து சேர்ந்தது. நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க சில பேர் வந்து சித்தர்களையோ குருவோ தேடி போவாங்க, பிடிப்பாங்க, எதுக்காக ஓடுறதுன்னு தெரியாது. பட் நம்மளோட இன்ட்யூஷன், நம்மளோட என்ன நோக்கம் கரெக்டாக இருந்துச்சுன்னா சித்தர்கள் நம்மளையே தேர்ந்தெடுப்பாங்க.
அப்படி தேர்ந்தெடுத்ததை எனக்கு எங்கள் அப்பா இறந்திருக்கும் பொழுது நம்ம என்ன அடுத்தது பண்ண போறோங்கிற தெரியாதப்போ தான் எனக்கு இந்த பாபாஜியோட பிளெஸிங் கிடைச்சிச்சு. இப்போ நம்மளை எப்படி சித்தர்கள் தேர்ந்தெடுக்கிறாங்களோ, சத்குருவான mahavatar babaji வந்து பார்த்தீங்கன்னா பிரபஞ்ச சக்தி, அவரையே வந்து கிரியாக்காக தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க தான் வந்து சிவபெருமான். இந்த கிரியை மூலியமா எல்லாத்த உலகத்துக்கு நாம் என்னென்ன போய் சேரணுமோ அதை சேர்றதுக்காக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் தான். இப்படி இருக்கும் பொழுது இப்போ நிறைய நான் மீடியாஸ் ரீசெண்டாக பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா சில பேர் சொல்லியிருந்தாங்க, நாகராஜுங்கிறது பேரே இருக்கா இல்லையா, இது உண்மையா பொய்யா, பாபாஜின்னு ஒருத்தவங்க இருந்தாங்களா இல்லையான்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ஒரு டீம் இருந்தாலும், இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா நான் அவரோட சாப்பிட்டா, அவரோட தூங்குனா, அவரோட டிராவல் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறவங்க. இந்த ரெண்டு டீமுக்கு முன்னாடி ஒருத்தர் இருக்காரு. இதை நாங்க வந்து அவரோட அவரோட பாதத்தை கீழே தான் நாங்கள் வந்து இனிஷியேஷனை வாங்கணும். அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா யோகி எஸ் ஏ ஏ ராமையா அவர்கள். அவர் வந்து பியூர் நாட்டுக்கோட்டை செட்டியார். அவங்க வந்து மிகப்பெரிய செல்வந்தர். அவங்க வந்து மிகப்பெரிய செல்வந்தர். அந்த காலத்திலே பார்த்தீங்க அப்படின்னா விமானம் வச்சிருந்த அளவுக்கு கூட அவங்க குடும்பம் வந்து மிகப்பெரிய வசதியான குடும்பம். அந்த டைம் பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு டிகிரி முடிச்சுட்டு மே மேற்படிப்புக்காக அப்ராட் போகலாம் அப்படின்னு காத்திருக்கும் பொழுது அவருக்கு வந்து ஒரு மிகப்பெரிய நோய் தாக்குது. பார்த்தீங்கன்னா போன் டிபி அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது ரொம்ப கஷ்டம். மிகப்பெரிய செல்வந்தர், வீட்டில் விமானமே வச்சிருக்காங்க அப்படிங்கும்போது அவங்க செலவு பண்ண முடியாத விஷயங்கள் கிடையாது, கூட்டிகிட்டு வர முடியாத டாக்டர்ஸ் கிடையாது. பட் எல்லாருமே வந்து இதை ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கிற விஷயத்துல வந்து கை விரிச்சிட்டாங்க ராமையா அவர்களை. அப்படி பார்க்கும்போது அவர் இதுக்கப்புறம் வலி தாங்க முடியாது, நம்மளே நம்ம ஏதாவது பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுக்கும்போது மூச்சை இழுத்து பிடிக்கிறாரு. மூச்சை இழுத்து பிடிக்கும் பொழுது ஒரு சவுண்ட் வருது, மூச்சை இழுத்து பிடிக்காத, don't hold your breath அப்படின்னு சொல்லிட்டு வரும்போது அது ஒரு பாபாஜி வாய்ஸாக இருக்கு. அதுக்கப்புறம் நடந்த விஷயங்கள் பல வட்டத்துக்கு அப்புறம் அவரோட பெற்றோர்களோட சம்மதத்தோடைய பாபாஜி வந்து ராமையா அவர்களை ஐயா அவர்களை வந்து இமயமலை கூட்டிட்டு போறாங்க. இமயமலை இது வரைக்கும் அவரை கேட்டாலும் எப்படி போனது பிடிச்சது எல்லாம் தெரியாம சைவ சித்தாந்தப்படி பார்த்தீங்கன்னா பதிமூணு வருஷத்துக்கு இட இருந்து அவருக்கான தியானமும் பிராணாயாமமும் கற்றுக் கொடுத்து அப்போ ரெண்டு விஷயம் கேட்குறாரு. இதுக்கு அதெல்லாம் கற்று முடிச்சா ஒரு ஹெல்த் ரீதியாக எல்லாமே ரெடி ஆனதுக்கப்புறம் நீங்கள் எங்களோடய இருக்கீங்களா, இல்லாட்டினா நீங்கள் மறுபடியும் மனித வாழ்க்கைக்கு போகிறீங்களா, நீங்கள் இப்போ எனக்கு நீங்கள் கொடுத்த இந்த உயிர் வந்து யாசகம்தான், அப்போ நான் வந்து இந்த மக்களுக்கு போய் இந்த விஷயத்த நானும் பரப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் ரிட்டர்ன் வராரு. ரிட்டர்ன் வரும்போது சாந்தமோட சாந்தோம் இருக்கிற இடத்த வந்து அப்போ தான் ஃபர்ஸ்ட்டு ட்ரஸ்ட்டாக அதான் மைய மையப்புள்ளி அதான் வச்சுக்கோங்களேன், ட்ரஸ்ட்டை ஓப்பன் பண்ணி ஐம்பத்தி ரெண்டு நாடுகளை வந்து அவர் வந்து இந்த ட்ரஸ்ட்டை ஓப்பன் பண்ணியிருக்கார் வேர்ல்டு வைடாக. அவர்கிட்ட இல்லாத சொத்துக்கள் கிடையாது. அவங்க அவங்க அப்பா மிகப்பெரிய ஃபினான்சியர் அந்த காலத்துலேயே மனுஷ மனுஷனாக இருக்கிறது ஒன்றுமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு தான் இவ்வளோ தூரத்துக்கு சாந்தோமா அப்படி சாந்தோமில் வந்து தான் அவர் கூட்டிகிட்டு போனது பாபாஜி வந்து. ஏன்னா ஃபர்ஸ்ட் வந்து அது வீடாக இருந்தது, அதுக்கப்புறம் இப்போ வந்து ஆசிரமாக மாறி இருக்கு. நான் இனிஷியேஷன் வாங்குனது எப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அப்படிப்பட்டவர் வந்து வந்து நான் பாபாஜியை பற்றி இது வரைக்கும் அவரை வந்து மக்கள்கிட்ட பேசுனது கிடையாது. நாங்கள் அப்படி இருந்தேன் இப்படி இருந்தேன்னு சொன்னது கிடையாது, எதுவுமே சொன்னதே இல்லை. அவர் சொல்லுவார், பாபாஜி பற்றி நம்ம அவர்கிட்ட கேட்டோம்னா அவர் சொல்கிற ஒரே ஒரு விஷயம், நீங்கள் பாபாஜி பற்றி கேட்காதீங்க, பாபாஜியா மாறுங்கன்னு தான் சொல்லுவார். எல்லாத்துக்கும் அந்த சக்தி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாபாஜியா மாறுங்க அப்படின்னு சொல்லி அப்புறம் டூ தௌசண்ட் சிக்ஸில் வந்து மகா சமாதி அடைஞ்சார். அப்படிப்பட்ட ஒரு மனிதரே வந்து அவருக்கு ரெண்டே விஷயங்கள் தான் அவரால் வந்து மக்கள்கிட்ட சொன்னார். என்ன அப்படின்னா, ஒரு ஃபோட்டோ இருக்கும், அதில் வந்து நாகராஜா அப்படிங்கிற ஒரு பேரில் பாபாஜி சைன் பண்ணி கொடுத்ததும் அவரோட எந்திரத்தையும், ஒரு வாட்டி இவர் ஒரு பரங்கிப்பேட்டையில் ஒரு ட்ராவலிங்கில் இருக்கும்பொழுது ஒரு மரத்துக்கடியில் உட்காந்துருந்திருக்காரு ஓய்வுக்காக. அப்போ ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா பாபாஜி காட்சி கொடுத்து அந்த ஒரு மர அரச மரத்தை காமிச்சு இந்த இடத்துல தான் வந்து நான் பிறந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் போது அப்படி தான் பப்ளிஷ் ஆனது வந்து பரங்கிப்பேட்டை அப்படிங்கிறது. அந்த மரத்துக்கு பக்கம் தான் இப்போ வந்து ஒரு கோயில் கட்டி இருக்காங்க. பாபா படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி ரஜினியே பார்த்தீங்க அப்படின்னா பிளெஸ்ஸிங் வாங்குறதுக்காக சாந்தம் போய் யோகி ராமையா அவர்களை கிட்ட பிளெஸ்ஸிங் வாங்கிட்டு தான் வந்திருக்காங்க. உலகத்திலே பதிமூணு வருஷம் ஒருத்தவங்களோட ட்ராவல் ஆகி சித்தர் மகா சித்தர் அவர் கூட ட்ராவல் ஆனது வந்து ராமையா அவர்கள் மட்டும்தான். அவருக்கு கீழே தான் நாங்களாம் வந்து ஆதனூர், சிவகங்கை மாவட்டத்துக்கு கீழே ஆதனூர்னு ஒரு ஊர் இருக்குது. அங்கே வந்து சித்தா மெடிக்கல் யூனிவர்சிட்டிக்குள்ளார் தான் டூ தௌசண்ட் சிக்ஸில் ஒரு மகா சமாதி அடைஞ்சார். நான் வந்து நவம்பர் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல வந்து அவங்க கீழே தான் வந்து நாங்கள் பிளெட்ஜ் எடுத்து இனிஷியேஷன் வாங்கினோம். என்னை பொறுத்த வரைக்கும் என்ன சொத்து சேர்த்துறோம் பிடிக்கிறோங்கிற விஷயம்லாம் இல்லை. ஒரு பாபாஜி கூடயே இருந்து ட்ராவல் ஆன அவரோட கண்ட்ரோலை நாங்களாம் இனிஷியேஷன் வாங்கி இன்னும் நாங்கள் ட்ராவல் பண்ணிட்டு இருக்கிறது வந்து மிகப்பெரிய பாக்கியம். நம்ம எதாவது அதாவது நான் பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் ராகவன் ஷீரடிக்கு நிறைய ஒட்டி போயிருக்கோம், ராகவேந்திராவை ஃபர்ஸ்ட்டு ஃபாலோ பண்ணியிருக்கோம். எவ்வளவோ கோயில் நான் போகாத மேக்ஸ் நவபிருந்தாவனம் இந்த மாதிரி கோயிலுக்கு போய் எங்கேயுமே எனக்கு ஃபில் ஆகாதது. ஏன்னா நான் அவ்வளோ சீக்கிரம் ஒரு எந்த விஷயத்தையும் நான் நம்ப மாட்டேன். எனக்கு ஒரு சோல் சாட்டிஸ்ஃபிகேஷன் இருந்தால் மட்டும்தான் நம்ம அந்த விஷயத்தை நம்ம ஃபாலோ பண்ணுவோம். பட் எனக்கு எங்கள் சென்டரில் கோயம்புத்தூர் சென்டரில் இருக்கவங்க பார்த்தா பணத்தால் பணத்தால் மட்டும்தான் எல்லாமே நடக்குங்கிற விஷயத்த மாதிரி அங்கே இருக்கிறவங்க வந்து யாரும் இப்போ அந்த காலத்துலலாம் ஒரு பழமொழி இருக்கும், ஆன்மீகத்தை தேடி போகிறவங்க ட்ரஸ்ட்டை தேடி போகிறவங்களாம் வந்து ஏழைகளாக இருப்பாங்க, வாழ்றதுக்கு வழி தெரியாமல் இருப்பாங்க அப்படின்ட்டுலாம் இல்லை. எங்கள் ட்ரஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே வெல் டு டூ தான். யாரும் அங்கே பணம் மோட்டிவோ இது வரைக்கும் அந்த மாதிரி விஷயங்கள் எதுவுமே நடந்ததே கிடையாது. ஆன்மீகம் மட்டும்தான். இப்போ இந்த நவம்பர் மாதம் லாஸ்ட்டில் வந்து மறுபடியும் இனிஷியேஷன் இருக்குது. கிட்டத்தட்ட இது எழுபத்தி ரெண்டாவது வருஷம் சர்வதேச பார்லிமெண்ட்டு. இன்னைக்கு ஒரு பேட்ச் நடக்கிறாங்க, இனிஷியேஷன் ஆகுறாங்க அப்படின்னா ஒரு பேட்சுக்கே நூறு இரநூறு அப்படிங்கிற மாதிரி வாங்கி ஒரு மணி மோட்டிவாக போகுது. பட் எங்கள் சென்டரில் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த எழுபத்தி ரெண்டு வருஷத்தில் மிஞ்சி போனால் மூவாயிரத்தி முந்நூறு பேர் தான். எழுபத்தி ரெண்டு வருஷம் எங்கே இருக்குது மூவாயிரத்தி முந்நூறு. ஏன்னா செலக்ட் பண்ணி தான் அவங்க செலக்ட் பண்ணி யாரை இயக்குறாங்களோ அந்த பிளெஸ்ஸிங்ஸ் இருந்தால் மட்டும்தான் போக முடியுமே தவிர இங்கே மணி மோட்டிவோ இல்லை ஏற்றத்தாழ்வோ இல்லை பணக்காரவங்க ஏழைகளோ, நான் ரெண்டு வருஷம் ஆச்சு இது வரைக்கும் நான் ஒரு ரூபா கூட அந்த ட்ரஸ்ட்டுக்காக நான் பண்ணது கிடையாது. பட் நம்ம வெளியே பண்ணுறோம், ஆனால் இது மாதிரி நம்ம கொடுக்கணும், இங்கே இவ்வளோ தூரம் மா மாசமான கட்டணும் பிடிக்கணும் அப்படிங்கிற எந்த விஷயம் கிடையாம நான் சொன்ன அந்த சித்தா ஹாஸ்பிட்டலும் இலவசமாக தான் இயங்கிட்டு இருக்கு பல போராட்டத்துக்கு அப்புறம். ஏன்னா அவரே யோகியராயா என்னதான் பாபாஜி கூட இருந்துட்டு வந்தாலும் எல்லாரும் கர்மா ஃபேஸ் பண்ணும் பொழுது எல்லாத்தையும் ட்ராவல் பண்ணி கஷ்டப்பட்டு தான் அந்த நிலைமைக்கு அடையிறாங்களே ஒழிய சும்மா உட்காந்துட்டு அது பார்த்ததில்ல ஏதோ ஒரு கண்டென்ட் பேசணுங்கிறதுக்காகலாம் பேசாமல் அவங்கவுங்களுக்குன்னு தெரிஞ்ச விஷயம் ஹிஸ்ட்ரி வந்து யாரும் நம்ம பார்க்கல, எழுதுறோம். பட் நான் சொல்கிற ஹிஸ்ட்ரி வந்து கூடயே இருந்து ட்ராவல் பண்ணி நாங்கள் அவங்களுக்கு கீழே வாங்கின வாழ்க்கை யாசகத்தில் தான் நான் வாழ்ந்துட்டு இருக்கிறேன். இன்றைக்கி நான் ஃபுல்ஃபில், நான் அதான் சொன்ன பார்த்துங்க, எவ்வளோ கோயில் போயிருக்கிறேன், எல்லாத்தையும் பார்த்துருக்கோம், எதுவும் ஃபுல்ஃபில் ஆகாதது. இதுதான் லைஃபு, நம்ம இப்படி தான் வாழ போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் லைஃப் ஒன்றுமே இல்லை அப்படின்னு தெரிஞ்சு எனக்கு ஃபுல்ஃபில் ஆனது வந்து ஐயா ராமையா அவர்களுக்கு கீழே நாங்கள் தீட்சையை வாங்கினதுக்கப்புறம் தான் என் வாழ்க்கையோட முழுமையாக அடைஞ்சது. அதனால் நாகராஜ பேருங்கிறது உண்மை. நாகராஜுங்கிற ஒருத்தர் வந்து சைன் பண்ணி பாபாஜி கொடுத்தது வந்து இந்த ஒரிஜினல் ஃபோட்டோ.
இவர் கீழே இருக்கிறவர் தான் ஐயா வந்து ராமையா அவர்கள். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் ஆதனூர், சிவகங்கை மாவட்டத்தில் இருந்து நம்மளுக்கு போக வேண்டிய இடம் இதுதான் ஆதனூர். இங்கே தான் வந்து மகா சமாதி அடைஞ்சவர் ராமையா. உலகத்தில் ஒரு சித்தர் கீழே இருந்தவர் பாக்கியம் வந்து இவரை மட்டும்தான் போய் சேரும். பட் ஆனால் இவங்க கூட நாங்கள் அப்படி இருந்தோம், ட்ராவல் பண்ணோம், பாபாஜி கூட சாப்பிட்டோம், தூங்கினோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லாமல் எல்லாத்துக்குள்ளாரையும் ஒரு ஆன்மீகமும் உண்டு, ஒரு தியானமும் உண்டு. முறையான தியானத்தை பண்ணி அதை ரீச் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறது தான் எங்களோட கருத்து.
இப்போ வந்து நீங்கள் உங்களுடைய அனுபவம் அதை எங்களோடு பகிர்ந்துக்கிட்டீங்க மேம். எங்களுக்குமே கேட்கும் பொழுதே வந்து ரொம்ப சந்தோஷமாகவும் ஒரு மன நிறைவு கேட்கும் பொழுதே எங்களுக்குமே கிடைச்சிச்சு மேம். இப்போ ஆன்மீகம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நோக்கி வரும் பொழுது உலகத்துல ஏழு அதிசயம்னா எட்டாவது அதிசயமா நம்ம வந்து தஞ்சை பெரிய கோவிலை சொல்லலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லுவாங்க. அந்த தஞ்சாவூர் பெரிய கோவிலுக்குள்ள போனாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா அவங்களுடைய ஆட்சி பறி போயிடும் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயமும், வீட்டுக்கு தெரியாம காதலிச்சிட்டு இருக்கவங்க யாராவது அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தாங்க அப்படின்னா அவங்க வந்து பிரிஞ்சிருவாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயமும் தஞ்சை பெரிய கோவிலை பத்தின மர்மமாகவும் ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனாகவுமே வந்து வைக்கப்படுதுல மேம். இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
சிவபெருமானுங்கிறது சூரியனோட மையப்புள்ளி, சரிங்களா? எல்லாரும் நம்ம இன்னைக்கு சிவலிங்கமாக கும்பிடுற அந்த உருவம் சரி ஓவல் டைப்பில் இருக்கும். அது வந்து அவங்களோட மையப்புள்ளி தான். நீங்கள் மக்காவுக்கு போய் பார்த்தீங்கனாலும் அது ஒரு ஓவல் ஷேப்பு தான் இருக்கும். இன்றைக்கி வந்து நம்ம ஒவ்வொரு கோயிலையும் ஒவ்வொரு கட்டமைப்புக்காக வந்து உருவங்கள் மாறுது பிடிக்கிறதே தவிர, நடராஜர்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரியனோட பிம்ப ஒளி கதிர்வீச்சு இருக்கும் பார்த்தீங்களா? கதிர்வீச்சு வந்து நம்ம இங்கிருந்து பார்க்கும்பொழுது வந்து ஓவர் நம்மளுக்கு ரவுண்ட் ஷேப்பாக தெரியுது. ஆனால் பக்கத்தில் போய் பார்த்தீங்கன்னா அதோட பிம்ப ஒளி வந்து இப்படி ஸ்ப்ரெட் ஆன மாதிரி இருக்கும். அந்த ஸ்ப்ரெட் ஆனதோட உருவம் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நடராஜர். சிதம்பரம் நடராஜர் கோயில் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க சூரியனோட கதிர்வீச்சு தான். அந்த கதிர்வீச்சோட விஞ்ஞானமும் மெய்ஞானமும் கலந்த விஷயந்தான் அப்துல் கலாம் ஐயா வந்து நாசால கொண்டு போய் இந்த சிதம்பரம் நடராஜர் சிலையை கொண்டு போய் அங்கே வச்சாங்க. இப்போ நம்மளுக்கு சூரியனை வந்து ஸ்ட்ரெயிட்டாக நம்ம மேலே பட்டுச்சுன்னா நம்மளால தாங்க முடியுங்களா? நம்ம ஸ்கின் எல்லாம் உறிஞ்சு வாழவே முடியாது. பட் அந்த ஓசோனுங்கிற படலத்தை நடுவில் வச்சு தான் அது மூலியமா நம்மளுக்கு சூரியன் ஒளி பெறுது. இப்போ நீங்கள் சூரியன் இப்போ தஞ்சை கோயிலுக்கு போனீங்கன்னா நீங்கள் சூரியன் உங்கள் ஜாதகத்தில் நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் போ போனீங்கன்னா உங்களுக்கு எந்த விஷயத்துலையும் பாதிக்காது. போன அத்தனை பேர்த்துக்கு பறி போனதெல்லாம் கிடையாது. ஒரு வீரியம்ன்ட்டு ஒன்று இருக்கும். அதாவது போனால் வீரியத்தை இப்போ எப்படி ஹாஸ்பிட்டலில் வந்து இப்போ போனால் பொழைச்சிக்கலான்ட்டு ஒன்று இருக்கும், இல்லாட்டினா ஒன்றும் பிரயோஜனம் இல்லை இங்கேயே முடிஞ்சு அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அது மாதிரி பிளானட்டோட வீரியன்ட்டு ஒன்று இருக்குது. ஒரு நைன்டி டிகிரிக்கு மேலேயோ ஒரு பாகைக்கலையில போயிட்டு இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அங்கே போகும்போது அடுத்த லெவலுக்கு போவீங்க. ரொம்ப வீரியம் கம்மியாக இருக்கும்பொழுது நீங்கள் போனீங்க அப்படின்னா வந்து ஒன்றுமே பண்ணவே முடியாது. நீங்கள் அப்போ போகும்போது கண்டிப்பாக பதவி பறி போகிறது. ஏ அங்கே சிவன் கோயில் தஞ்சைன்ட்டு கிடையாது. நீங்கள் எந்த கோயிலுக்கு போனீங்கனாலும் உங்களுக்கு சூரியன் நீச்சமாக இருந்துச்சுன்னா சிவன் கோயில் வந்து உங்களுக்கு பாதிப்பு தான். இதே நல்லா இருந்துச்சு ஒரு மீடியமாக இருந்துச்சுன்னா இதுக்கெல்லாம் வந்து பூர்வ புண்ணியம் வேணும். இப்போ ஏன்னா அவர் தான் வந்து ஆத்மகாரகன். இந்த உலகம் இயங்குறதே வந்தீங்கன்னா சூரியனுக்கு கீழே தான். அதை தான் வந்து நம்ம பன்னெண்டு கட்டத்துக்குள்ளார ஒன்பது கிரகங்களாக கண்ட்ரோல் பண்ணி நம்மளுக்கு ஏற்ற மாதிரி, ஏன்னா எல்லா பிளானட் பற்றியும் நம்ம வந்து ஆராய்ச்சி பண்ணோம்னா மனித வாழ்க்கைக்கு வாழ முடியாது அப்படிங்கிறதுக்காக தான் அது ஒம்போதா வந்து எதெல்லாம் முக்கிய கோள்களோ அதை எடுத்தோம். இப்போ நீங்கள் இருக்கீங்க, கொஞ்ச நேரம் போய் அங்கே உட்காருங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் ஒன்றுமே இல்லாத இடத்துல போய் உட்காருவீங்களா? மாட்டோம். சூரியனோட கதிர்வீச்சு படுற ஸ்டேட் டைரக்டர்னு எது பார்த்தீங்கன்னா சிதம்பரம் நடராஜர் கோயில். அப்போ அங்கே ஒரு கோயில் கட்டி அதுக்கான ஒரு கட்டமைப்பை வச்சு ஒரு சிலையை வச்சு அதோட அதோட கதிர்வீச்சு அந்த கோயிலை படும் பொழுது ஒரு கோயிலுக்குள்ள போனால் நம்ம குறைஞ்சது ஒரு சாலிடாக ஒரு ஹாஃப் அன் ஹவராச்சும் இருக்கணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு அந்த சூரியனோட பவர் நம்மளுக்கு கிடச்சி நல்லாயிருக்கும். மேக்ஸிமம் அரசியல்வாதியோ இல்லை வாழ்க்கையில் பிரபலமாக இருக்கிறவங்க எல்லாம் எந்த விஷயமா பார்த்தீங்கன்னா சூரியன் நல்லா இருந்தால் மட்டும்தான் அவங்க வந்து ஒரு ஒரு தனி நபராக இயங்க முடியும். சூரியனால் இப்போ அரசியலே எடுத்துக்கோங்க, ஒரு முப்பது வருஷம் நாற்பது வருஷம் ஒரு கட்சியில் இருப்பாங்க. அவர் எங்கே இருக்காங்கன்னே தெரியாது, எதுக்கு இருந்தாங்க, அவங்க நாற்பது வருஷமா அதுக்குள்ள எதுக்காக போனாங்க அப்படிங்கிற விஷயம் எதுவுமே நமக்கு தெரியாதப்போ நீங்கள் பார்க்கணும். நமக்கு சூரியன் நல்லா இருந்தால் அரசியலில் போனால் இன்னைக்கு இல்லாட்டினாலும் என்னைக்காச்சும் நல்லா வருவோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த அனலைஸ் பண்ணணும். அப்போ நம்ம கோயிலுக்குள்ள போகும்போது அந்த கதிர்வீச்சு அந்த சிலை வாங்கி இருக்கும். ஏன் இப்போ இந்த கேரளாலாம் பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு ஷர்ட் போடாமல் தான் போகணும் அப்படிங்கும்போது அந்த சிலை வாங்கி இருக்கிற அந்த ஒளி வந்து நம்ம உடம்புக்குள்ளார நம்மளுக்கு போகும். அந்த உடம்புக்குள்ளார போகும்போது தான் நம்மளோட செல்ஸ்லாம் ஆக்டிவேட் ஆகி கோயிலுக்கு போயிட்டு வந்தோம்னா நம்மளுக்கு ஒரு மன திருப்தி கிடைக்குதா அப்படிங்கும்போது சில பேத்துக்கு போயிட்டு வந்தால் பேட் வைப்ரேஷன், கை கால் வலிக்கும் அப்படின்னா அப்போ அந்த கோயில் வந்து உங்களுக்கு செட் ஆகாதுன்னு அர்த்தம். எல்லாத்துக்குமே எல்லாமே இருக்குது, ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி. ஸோ எந்த கோயிலுக்கு போனாலும் நம்ம ஒரு குறைஞ்சது ஒரு ஹாஃப் அன் ஹவராச்சும் உட்காந்து ஒரு மன அமைதியாக உட்காந்துட்டு வரணும். ஆனால் இப்போ வந்து நம்ம எந்த கோயிலுக்கு போனாலும் அங்கே மன அமைதி அங்கே தான் வந்து ச இந்த க்ரௌடாலேயோ இல்லாட்டினா ஒருத்தவங்க விஐபி டிக்கெட்டில் போயிட்டாங்க நம்மளால போக முடியல, நிறையா காசு இப்போ சரி எந்த ஒரு விஷயமும் சரி இப்போ கோயிலில் தான் நடக்குது. ஸோ நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா தியானன்ட்டு ஒரு விஷயம் இருக்குது பார்த்தீங்களா, அதை நீங்கள் கையில் எடுக்கும் பொழுது பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் கோயிலுக்குள்ள போ கோயில் நம்ம தேடி போ போய்க்கலாம். பட் ஆனால் நம்மளுக்கான விஷயங்கள் நமக்குள்ளே நம்ம நம்ம பாடி தான் எல்லாமே. இப்போ நடராஜர் ஒரு பாதத்தில் வந்து ஒரு உருவத்தை அவர் காலில் மிதிச்சிருப்பார். அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அபஸ்மாரங்கிற ஒரு முயலவன் சொல்லிட்டு. அப்போ அந்த காலத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தாருகாவனம் தாருகாவனம்ட்டு ஒரு பகுதியில் வந்து ரிஷிகள் வந்து மனைவிகளோட சந்தோஷமாக வாழ்ந்துட்டு வந்தாங்க. அவங்களுக்குள்ள ஒரு ஆணவம் என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வேள்வி, நம்ம நடத்துகிற வேள்வியில மட்டும்தான் இந்த பிரபஞ்சம் வந்து ரொம்ப நல்லபடியாக இயங்கிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு கர்வம் கொண்டிருந்தாங்க. அந்த கர்வம் கொண்டிருக்கும் பொழுது சிவபெருமான் வந்து என்ன பண்றாரு அப்படின்னா பிக்ஷாரா பிக்ஷாராங்கிற ஒரு வடிவத்துல மனித உருவத்துல வராரு. வரும்போது ரிஷி பத்திரிகையில வந்து சிவபெருமானுக்கு பின்னாடியே போகும்போது இந்த இவங்களுக்குலாம் ரிஷிகளுக்கு நார்மலா இருக்கிற ரிஷிகளுக்கு வந்து அவங்க மேல சிவன் மேல கோபம் வந்து ஒரு மிகப்பெரிய வேள்வி நடத்துறாங்க. பெரிய நடத்தி சிவபெருமானை அழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, சிவபெருமானை அழிக்கணுங்கிறதுக்கு நம்மள நம்மள அப்பெல்லாம் யாரு சொல்லுங்க, சிவபெருமானை அழிக்கிறதுக்கே ஒரு மிகப்பெரிய போராட்டம் நடந்திருக்கு. அப்போ அவங்க வந்து ஒரு அபிச்சாராங்கிற ஒரு வேள்வி, சரிங்களா, அபிச்சாராங்கிற ஒரு வேள்வியை வந்து நடத்தி சிவபெருமானை அழிக்கணும்னு அவ்வளோ பெரிய யாகம் நடத்தும் போது அந்த யாகம் நடத்தும் போது யானை புலி சிங்கம்ட்டு அந்த யாகத்துலேருந்து வெளியே வரும்பொழுது சிவபெருமான் தன் ஆற்றலால் அது எல்லாத்தையும் அவர் ஆடை ஆபரணங்களை அணிகளாக மாற்றிக்கிறாரு. அப்புறம் கடைசியா அதுலேருந்து வெளியே வந்த வந்து அப்பஸ்மாரங்கிற முயல்வன்.
முயலவன். அவர் வெளியே வரும்பொழுது ஆனந்த தாண்டவமாடி, ருத்ர தாண்டவம் ஆனந்த தாண்டவமாடி அவரோட ஆணவத்தை அழிச்சு காலில் போட்டு மிதிச்சது தான் அந்த நடராஜர் சிலையில பாதத்துல இருக்கிறவர் அப்படிங்கிறது. அப்ப சிவனை கும்பிடணும்னு நினைச்சிட்டு வரவங்க வந்து ஈகோ சுத்தமா இருக்கவே கூடாது. நம்மளாலதான் நம்மளுக்கு கற்றக்கலை யாருக்கிட்டும் இல்லை, நம்ம தான் ஒரு ஆணவம் ஈகோன்ட்டு இருந்துச்சுன்னா சிவபெருமானை சுத்தமா நெருங்க முடியாது. சிவனை மாதிரி ஒரு அன்பான கடவுள் எதுவுமே இல்லை. ஆனா எல்லாரும் சிவன் சொத்து குலநாசம், சிவன் சொத்து குலநாசம் எதுக்கு சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, சிவபெருமானை கும்பிட்டா நம்மளுக்கு மோட்ச மறுபிறவி கிடையாது. மறுபிறவி கிடையும் போது நம்மளுக்கு எப்படி சன்னதிகள் உருவாகும்? உருவாகாது. அதுதான் வந்து சிவன் சொத்து குலநாசமே தவிர திருநீர் வீட்டுக்கு எடுத்துட்டு வரக்கூடாது. அந்த இது இது பியூர் சயின்ஸ். ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் வந்து பியூர் சயின்ஸு. இப்போது கிருஷ்ணர் வந்து கிருஷ்ணர் அர்ஜுனன் வந்து கிருஷ்ணர்கிட்டே கிரியா உபதேசம் வாங்கியிருக்காரு, சரிங்களா? அவரும் வந்து சிவபெருமான மோட்சம் அடையணுங்கிறதுக்காக ஒரு மலையில உட்காந்து தவம் பண்ணிட்டு இருக்கிறாரு. அப்போ வந்து ஒரு பன்றி நடுவில் வரும்போது அந்த தவத்தை கலைக்குதுன்னு சொல்லும் போது அவர் கையில வச்சிருந்த வில்லால அந்த பன்றியை கொன்றாரு. அப்போ வேட்டைய ரூபத்துல, வேட்டையனுங்கிற ஒரு ரூபத்துல வந்து சிவபெருமான் வரும்பொழுது அவங்களுக்குள்ள ஒரு தர்க்கம் நடக்கும் பொழுது, ஓ நீதான் அர்ஜுனனா, நீ உனக்கு இருக்கிற நீ தான் வந்து வில்லு விடுறதுல பெரிய ஆளு அப்படிங்கும்போது அர்ஜுனன் அவர்கிட்டே கர்வம் கொண்டுக்கிறாரு. அப்ப சிவபெருமான் அந்த வேட்டையன் ரூபத்துல கேட்கிறாரு, சரி அங்க ஒரு மலை மேல ஒரு மரம் இருக்கு, நான் அம்பு விடுறேன், யாருது ஃபர்ஸ்ட் போய் சேருதுன்னு பார்க்கலாமான்னு சொல்லிட்டு பார்க்கும்பொழுது இந்த அர்ஜுனங்கிறவர் வந்து ஃபர்ஸ்ட் அம்பை விட்டு ஒரு நிமிஷம் கழிச்சு தான் வந்து பின்னாடி இவர் விடுவார். அப்போ அவர் விட்டு அம்பை வந்து இவரோட அம்பு வந்து வீழ்த்திட்டு அந்த மரத்துல போயிருக்கு. அதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு வாள் கையில கொடுக்குறாரு. வாள் கையில கொடுத்து அந்த போராட்டத்திலையும் வந்து பாத்தீங்க அப்படின்னா வேட்டையனான சிவபெருமான் தான் ஜெயிக்கிறாரு. அப்போ இவர் வந்து ஞானக்கண்ணில் பார்க்குற ஒரு வேட்டையனுக்கு வந்து இவ்வளோ ஒரு சக்தி இருக்குமா, நம்ம தானே வெள்ளு விடுறதுலையும் சரி எல்லாத்துலேயும் இப்போ இது பார்க்கும்போது அவர் ஞானக்கண்ணில் பார்க்கும்பொழுது சிவபெருமான் அப்படின்னு தோணும் போது, ஐயா உங்களுக்காக தான் வந்து நான் இவ்வளோ தூரத்துக்கு நான் தியானம் பண்ணிட்டு இருக்கிறேன், நான் வந்து மோட்சம் அடையிறதுக்காக எனக்கு அந்த மோட்சத்தை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்பொழுது, இல்லை உனக்குள்ள நீ தான் வில்லு விடுறதுல வந்து நீ தான் பெரியவர் அப்படிங்கிற ஒரு ஆணவமாக இருக்கும் பொழுது நீ ஒன்றும் மறுபிறவி எடுக்கணும். அந்த மறுபிறவியில வந்து உனக்கு வந்து நீ கடவுள் நம்பிக்கை இல்லாமல் இருந்து கடவுள் நம்பிக்கை ஆகி என்னை எப்போ சிவபெருமானேன்ட்டு மனசார கூப்பிடுறியோ அன்னைக்கு உனக்கு மோட்சம் கொடுக்குற, அதுக்கப்புறம் நீ தின்னாங்கிற ஒரு பேர்ல வந்து உருவெடுப்பேன்னு சொல்லும் போது தின்னாங்கிற ஒரு பேர்ல உருவெடுத்து பார்த்தீங்க அப்படின்னா கடவுள் நம்பிக்கை இல்லாமல் இருக்கார். ஒரு ஸ்டேஜ்ல திருமணத்துக்கு அப்புறம் மனைவி வந்து ரொம்ப சிவபக்தர், அவங்க வச்சு கும்பிட்டது யாருதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா காளஹஸ்தியில் இருக்கிற லிங்கம். அதை தான் வந்து அவங்க வச்சு வழிபடும் பொழுது இவரும் ஒரு காலகட்டத்தில் ரொம்ப பக்தி ஏறாரு. ரொம்ப பக்தி ஆனதுக்கப்புறம் கண் தான் ஒரு சூழ்நிலை தான் கண்ணையே கொடுக்கறத கண்ணப்பர் கொடுத்துட்டு அப்பா சிவபெருமானேன்னு சொல்லி கும்பிடும் போது தான் அந்த மறுபடியும் அந்த சிவபெருமான் தோன்றி, இப்போ நீ வந்து உன் பிறவி பலன் அடிச்சிட்ட, நீ இன்னையிலேருந்து நீ கண்ணப்பர் என்று அழைக்கப்படுவ, எனக்கு காளஹஸ்தியில உனக்கு மேல பூஜை நடந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு கீழே பூஜை நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு அந்த மோட்சத்தை கொடுக்குறாரு. ஆனா நம்ம ஆளுங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு ஜோசியர்கிட்ட போயிட்டா உடனே ரெடியாயிரணும், ஒரு கோயிலுக்கு போயிட்டா இவங்களா ஒரு மூணு வாரம் ஒரு ஆறு வாரம் பதினோரு வாரம்ட்டு இவங்களா ஒரு கணக்கு வச்சுட்டு போயிட்டா எந்த விஷயம் மாற போறது கிடையாது, சரிங்களா? அதனால ஃபர்ஸ்ட் வந்து என்ன அப்படின்னா நம்மளுக்குள்ள இருக்கிற ஒரு ஆணவத்தையும் நம்ம தான் எல்லாமே அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம நம்மகிட்ட இருந்து எடுத்தா மட்டும்தான் நம்ம இறைவனை போய் சேர முடியும்.
மேம், நிறைய விஷயங்கள் பேசிட்டு இருக்கோம். அடுத்த வீடியோலையும் தொடர்ந்து பேசுவோம் மேம். நன்றி.
நன்றி, வணக்கம்.
தாயே.
மாந்தாங்குட்டி காளியே மனசிறங்கி வாடிய தாயே, நெருப்பின் மேலாடிடும் அக்கினி காளியே நீயே.
ஆஹா, நோ காம்ப்ரமைஸ். உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
G T Holidays, South India's number one travel brand.
Sri Kandavilas விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம். சிவப்பு சிறப்பு.
தமிழர்களின் number one choice Tamil matrimony.